கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்றாவது வசனத்தின் முன்பகுதி. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். Genesis twenty six three. Stay in this land for a while and I will be with you and will bless you. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தைப் போல ஒரு பஞ்சம் ஈசாக்கின் நாட்களிலும் வந்தது. ஆபிரகாம் அந்த பஞ்ச காலத்திலே எகிப்து தேசத்திற்கு போயிருந்தார். எனவே ஈசாக்கும் அந்த தேசத்திற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தது. எனவே ஆண்டவர் கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொல்லுகிற வார்த்தையை தான் இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். நமக்கு வரும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை மாற்றிவிட கூடிய ஏதுக்களை அவர் கொண்டு வர முடியாது, கொண்டு வர மாட்டார். ஆசீர்வாதத்திற்கு தடையாக பஞ்சம் இருக்க முடியாது. காரணம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் பூரணமாக எப்பொழுதும் இருக்கும் என்பதை இந்த வேத வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரே சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆகவே ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.